இன்னைக்கு ஐநா சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா நடேசன் அப்பாட்ட பேசிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா யாருமே வீட்டில் இல்லை. இன்னும் யாருமே வரலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நம்ம நிலா ரூமுக்கு போக, இப்போ நம்ம நடேசன் அப்பா கிச்சனுக்கு போய் டீ போடுறாங்க. டீ போட்டுட்டு அந்த டீயை கப்பில் ஊற்றிட்டு அதை கொண்டு போகிறதுக்காக தட்டெடுக்க தட்டு டமால்னு கீழே விழுந்துருது. இப்போ நம்ம நிலா என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு ரூம்லேருந்து பதறி போய் வந்தா, உனக்கு டீ போட வந்தேம்மா, தட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல, நீங்கள் டீ போட வந்தீங்களா, கிச்சன் பக்கமே வரமாட்டீங்க, இன்னைக்கு கிச்சனுக்கு வந்து டீயெல்லாம் போடுறீங்க அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமாக கேட்க, நான் மல்டிகஷன் அளவில் சமையல் செய்வோமா, இதென்ன டீ தானே அப்படின்னு சொல்லி நம்ம நிலாக்கு டீயை கொடுக்கறதோட இல்லாமல் அவர் வாங்கிட்டு வந்த பக்கடா பாக்கெட்டையும் பிரித்து நம்ம நிலாக்கு கொடுக்குறாங்க. டீ எப்படி இருக்கா அப்படின்னு நம்ம நடேசனப்பா கேட்க, குடிச்சு பார்க்குற நம்ம நிலா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிங்களா, சுமாராக தான் போட்டிருக்கீங்க, டீ தூள் ஜாஸ்தியாக இருக்குது, சர்க்கரை கம்மியாக இருக்குது, இதை விட நானே சூப்பராக போடுவேனே அப்படின்னு நம்ம நிலா நக்கலாக பேச, நீங்கள் போகிறதெல்லாம் டீயாமா, சர்க்கரை தண்ணி அது, நான்லாம் லாரி ஓட்டுறப்போ லாரியிலே ஸ்டவ் வச்சுருப்பேன், எனக்கு வேண்டியதெல்லாம் நானே ஆசைப்பட்டு சமைச்சு சாப்பிட்ருவேன், ஏதோ லாரி ஓட்டுறதுனால உடம்பெல்லாம் ரொம்ப அலுப்பாக இருக்குமா, அதனால அங்கங்கே ஒவ்வொரு ஹோட்டலை பிடிச்சி வச்சுருப்பேன், இதெல்லாம் என்னம்மா டீ தூள் அப்படின்னு சொல்லி நம்ம நடேசன் அப்பா ரொம்பவே கெத்தாக பேச, ஆமாம் ஆமாம் டீ ரொம்ப நல்லா போடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம நிலா குடிக்கும்போது கையில் இருக்க காயத்தை பார்த்தோன்னே, ஐயோ இது என்னம்மா காயம், என்னாச்சுமா உனக்கு அப்படின்னு கேட்க, வண்டியில் போகும்போது ஸ்கிட் ஆயிடுச்சு, அங்கே வண்டியில் பள்ளம் இருந்திருக்கும் போல், நான் பார்க்காம போயிட்டு கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு நம்ம நடேசன் அப்பா கிட்ட சொன்ன உடனே நம்ம நடேசன் அப்பா, ஐயோ இந்த அளவுக்கு இழைச்சிருக்கேம்மா, ஆஸ்பத்திரிக்கு போனியா, நீ ஏம்மா மருந்து கூட போடாமல் இருக்க, வா நம்ம போய் ஒரு டிடியா கிட்டியா சொல்லுவாங்களே அதை போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, சாதாரண காயந்தாம்மா, இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, அப்படியே விட்டாலே ஆறிடுமே அப்படின்னு சொல்ல, நீ என்னம்மா என்ன மாதிரி ஆளாக இருந்தால் பரவாயில்ல, அது அப்படியே ஆறிடும், நீ எல்லாம் வீட்டுக்குள்ளே வளர்ந்த பொண்ணுமா, உனக்கு எப்படிம்மா இப்படியே இருக்கலாம், வா ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு கேட்க, இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிலா சொன்ன உடனே, இந்த எண்ணெயை போடு அப்படின்னு சொல்லி அங்கே சமையல் எண்ணெயை எடுத்து கொடுக்க, இது கிச்சன் எண்ணெய் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா சொன்ன உடனே, இரு இவனுங்க தேங்காய் எண்ணெய் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில, நான் போய் என்னோட எண்ணெயை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுக்கு எண்ணெயை கொடுக்க, அவங்க போட தெரியாமல் நிற்க நம்ம நடேசன் அப்பாவே கையில் எண்ணெயை ஊற்றி அதை நம்ம நிலாவுக்கு போட்டு விட்டு இப்படி இழைச்சிருக்கேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியாகி பதட்டத்தில் இருக்கிறத பார்த்து நம்ம நிலா மனசெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்குது. நமக்காக நடேசன் அப்பா இந்த அளவுக்கு பதறாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுது. இன்னும் நம்ம சேரன் அண்ணா வரலையே அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. இப்போ நம்ம சோழனுக்கு பசி வந்துடுது. என்னடா இன்னும் அண்ணனை காணோம், டைம் ஆயிடுச்சு, பசிக்குதுல்ல அப்படின்னு சொல்ல, உனக்கு எது வருதோ இல்லையோ டயத்துக்கு பசி வந்துடுது அப்படின்னு சொல்ல, உனக்கும் பசி எடுக்குது, ஆனால் நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எல்லாருக்கும் பசிக்க தான் செய்யும், உன்ன மாதிரி சொல்லிக்கிட்டா இருக்கேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, என்னடா என்னை பற்றி கிண்டலாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சி சண்டை போட போக, இப்போ பல்லவன் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் பிஸ்கட் பாக்கெட் எடுத்துகிட்டு வந்து இதை சாப்பிடுங்க அண்ணே வர வரைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சோழனுக்கு கொடுக்க, இப்போ பாண்டி பிஸ்கெட்டா எனக்கு ஒன்று கொடு அப்படின்னு சொல்ல, இதுக்கு எதுக்குடா வர அப்படின்னு மறுபடியும் போக ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்தடா நீ ஒன்று சாப்பிடு அப்படின்னு பல்லவனுக்கும் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சோழன் பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிலா வெளியே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடேசனப்பா வெளியே உட்காந்துருக்க பார்த்து, நீங்கள் எதுக்கு வெளியே உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ பனி அடிக்குதுன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி நம்ம நடேசனப்பா சொல்ல, நான் உள்ளே வந்தாதான் இவங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குதே, இருக்கட்டும்மா நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம நடேசனப்பா சொல்ல, பாருங்க இவ்வளோ பனி கொசு வேற கடிக்குது அப்படின்னு சொல்ல, ஊரில் இருக்க எல்லாருக்குமே டெங்கு மலேரியான்னு வந்திருக்கு, எனக்கு மட்டும் வரல, ஏன் தெரியுமா, நீங்கள் இந்த ஊரை விட்டு போயிருப்பீங்க. இல்லை இல்லை அந்த கொசுவெல்லாம் என்னை கடிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நடேசனப்பா சொல்ல, இப்போ நம்ம சேரன்னா சைக்கிளில் வந்துடுறாங்க. அண்ணன் வந்துருச்சுரா, சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணனை கலாய்க்கிறதுக்கு சோழனும் பாண்டியும் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ நம்ம சேரனா சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க, இப்போ சேரன் அண்ணாவை உள்ளே போகாமல் தடுத்து நிறுத்துகிற நம்ம சோழன், அண்ணன் ஃபங்க்ஷன் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க, ஃபங்க்ஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சுப்பா, பாவம் ரொம்ப சின்ன பையன் காதில் ஊசி வச்சு குத்திட்டாங்களா, ஒரே அழுகதான் அப்படின்னு கேட்க, எத்தனை பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு கேட்க, சைட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்க போல, எல்லாரும் வந்திருந்தாங்க. அனீஸ் பையா, அனீஸும் வந்திருந்தாரு. சந்தா சந்தா வராதுப்பா, அங்கே இருக்கவங்க எல்லாமே சைட்டில் வேலை பார்க்குறவங்க தானே அப்படின்னு கேட்க, அப்படியா, அங்கே ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சா, அங்கே தான் அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சோழன் கேட்க, இல்லைடா நான் வர வழியில் இங்கே பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், இவ்வளோ டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்ல, பிரியாணியாண்டா அப்படின்னு இங்கே நம்ம சோழனும் பல்லவனும் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஃபங்க்ஷனுக்குண்ணே போனீங்க அப்படின்னு நம்ம நிலா இப்போ கேட்க, காது குத்து அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் எடுத்து கொடுக்க, ஆமாப்பா காது குத்துக்கு போனேன், ரொம்ப சின்ன பையன்ப்பா, 5 வயசு தான் இருக்கும், ஊசியை வச்சு குத்திட்டாங்க அப்படின்னு கதை கதையாக நம்ம சேரனை அளந்து விட்டுறதை பார்த்து இப்போ அண்ணன் இந்த அளவுக்கு பொய் சொல்லுறது அண்ணன் அப்படின்னு பல்லவன் சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறத கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம நிலா கேட்ட உடனே, அண்ணன் பொய் சொல்லுது அண்ணி, அண்ணன் பொய் சொல்லிட்டு சந்தா கூட வெளியே போயிட்டு வந்துச்சா அப்படின்னு பல்லவன் சொல்ல, வெளியே போயிட்டு வந்தாங்களா அப்படின்னு நம்ம நிலாவும் நடேசனப்பா பாண்டி எல்லாருமே சேரனை நான் பொய் சொன்னதை பார்த்து வாயை பொளந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் அண்ணன் ஃபங்க்ஷனுக்கு போகுதுன்னு சொன்ன உடனே நாங்கள் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணி போய் பார்த்தோம், சந்தா வீட்டில் இருந்து அப்புறம் சைக்கிளில் கிளம்பி ரெண்டு பேரும் வெளியே போனாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அப்படின்னு சேரன் அண்ணா தடுமாற அவரே சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு வெளியே போயிட்டு வந்திருக்காரு, அவரை போய் நீங்கள் பின்னாடி ஃபாலோ போயிட்டு போயிருக்கீங்களே, இது யார் மேலே தப்பு, உங்கள் மேலே தானே தப்பு அப்படின்னு நம்ம நிலா சொன்ன உடனே நம்ம சேரன் அண்ணா மனசெல்லாம் சந்தோஷமாயிருது. ஆமாண்ணே நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள ஒரு மணி நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஒரே ரொமான்ஸ் தான் போல அப்படின்னு கேட்க, இப்போ நம்ம நிலா இதையெல்லாம் நீங்கள் எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்ல, இல்லைடா ஸ்பெஷல் டீ போடுறது எப்படின்னு நம்ம சந்தா சொல்லி கொடுத்துச்சு, அதை தான் நாங்கள் பேசிக்கிட்டே வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். எது ஒரு மணி நேரமாக அம்மியில் மசாலா அரைச்சி டீ போட்டிங்களா? நாங்களாம் டீ கேட்டால் 5 நிமிஷத்தில் டீ கொடுத்துருவீங்க, ஒரு மணி நேரமாக உள்ள மசாலா டீ அப்படின்னு கேட்க இப்போ நம்ம சேரன் அண்ணா அப்படியே வெக்கப்பட்டு உள்ளே ஓடி போயிடுறாங்க. இப்போ பல்லவனும் என் ஃப்ரெண்டு கார்த்தி பர்த்டேக்கு டின்னருக்கு கூப்பிட்டுருந்தா நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, டேய் பாய் ஃப்ரெண்ட் தானடா அப்படின்னு சொல்ல பல்லவனும் ஆமான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். உள்ளே வந்த உடனே நான் டிஃபன் எடுத்து வைக்கவா அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கிட்ட கேட்ட உடனே பல்லவனுக்கு பிடிச்சதா அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்கோம், அவனுக்குன்னு எடுத்து வைக்காதீங்க, அவன் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவான், எல்லாத்தையும் இங்கே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல பாண்டி நீ இதுலேயும் ஏன்டா கரெக்டாக இருக்க, கெட்டு போயிருமேடா அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சேரன் அண்ணா வந்த உடனே என்னென்ன சேட் பண்ணிட்டு வந்தாச்சா அப்படின்னு கேட்க ட்ரெஸ்ஸு தாண்டா மாற்றிட்டு வந்தேன் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா ரொம்பவே கொலையிறாரு. அவங்க தான் பலு பண்ணுறாங்கன்னு தெரியுதுல்ல, நீங்கள் ஏன் அவங்களையே நோண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல சேரன் அண்ணா நான் ஏதோ முதல் முறையாக பொய் சொல்லிட்டேன், அதை போய் சொல்லி காட்டுறீங்களே அப்படின்னு சேரன் அண்ணா கேட்க, முதல் தடவையா? அப்போ ஒரு பொண்ணை அன்னைக்கு பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டியே, அது எதில் சேரும் அப்படின்னு சொல்ல இது ரெண்டாவது பொய் அப்படின்னு பாண்டியன் நக்கல் அடிக்க உள்ள வர நடேசனப்பா காயத்துக்கு மருந்து போட்டியா, காயத்துக்கு அடிக்கடி மருந்து போட்டுட்டே இருக்கணும், அப்பதான் காயம் இந்த காயம் அப்படின்னு சொல்லி நம்ம நடேசனப்பா சொன்ன உடனே என்னாச்சுங்க என்னாச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தராக பதறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்ட உடனே இல்லைண்ணே வண்டியிலேருந்து கீழே ஸ்லிப் ஆயிட்டேன் அப்படின்னா அந்த காயத்தை பார்த்த உடனே இப்படி இழைச்சிருக்குதேங்க அப்படின்னு நம்ம சோழன் பதறி போக வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க இதுக்கு மருந்து போட்டால் சரியாயிடும் அப்படின்னு நம்ம நிலா அதையும் தடுத்து நிறுத்த, காயம் ரொம்ப இழைச்சிருக்கு, உள்ளே ஏதாவது ரொம்ப இழைச்சிருந்தா என்ன பண்ணுறது, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, உள்ளே இழைச்சிருந்துச்சுன்னா வலிக்கும் இல்லைங்க, எனக்கு வலி எதுவும் இல்லை, வலி இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு நம்ம சோழன் கிட்ட பதறிக்கிட்டு இருக்க சோழன் கிட்ட நம்ம நிலா சொல்கிறாங்க.
இல்லைங்க.
இதுக்கு தாங்க டூ வீலர் ஓட்டக்கூடாது, பார்த்து போக மாட்டீங்களா, நான் ஏதோ ஒரு யோசனையில் போயிட்டேன். அப்படி என்னங்க உங்களுக்கு யோசனை அப்படின்னு சொல்ல, அதான் சொல்லிட்டேன்ல ஏதோ ஒரு யோசனை அப்படின்னு நம்ம நிலா சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும், கார்னா உங்களுக்கு அடிபடாது, அவங்க வரவங்களுக்கு தான் இடிக்கும் அப்படின்னு சொல்ல, டேய் பாண்டி உனக்கு ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஆட்டோமேட்டிக் கார் வந்துச்சுன்னா சொல்கிறா வாங்கிடலாம் அப்படின்னு நம்ம சோழன் சொன்ன உடனே காரா அப்படின்னு நம்ம நிலா சொன்ன உடனே இல்லை அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, அக்சலரேட்டரும் பிரேக்கும் தான் இருக்கும், நீங்கள் அதை மட்டும் யூஸ் பண்ணால் போதும், கார் ஈஸியாக ஓட்டிடலாம் அப்படின்னு நம்ம சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் வேணா உனக்கு ஒரு லாரி வாங்கிட்டு வந்துடுவாப்பா, காரே வந்து இடித்தாலும் கார் தான் இடிக்கும், நீ கெத்தாக நிற்கலாம், நான் உனக்கு எந்த லாரி வாங்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம நடேசனப்பா ரொம்ப சீரியஸாக சொல்ல, விட்டா லாரியே வாங்கி கொடுத்துருவீங்க போலையே அப்படின்னு நம்ம நிலா உள்ளே போய் சாப்பாடு எடுத்து வைக்க போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நடேசன் அப்பாலேருந்து நம்ம சேரன் அண்ணா இதுக்கு தான் உன்னை தனியாக போகக்கூடாது, இவனையே காலையிலையும் சாயந்தரமும் கூட்டு போய் விட சொல்லு அப்படின்னு சொன்னதுலேருந்து நம்ம சோழன் அவங்க கையை பார்த்து பதறி போய் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு அந்த பதறி போன முகத்தை பார்த்து வாடினதுலேருந்து எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. தனக்காக வீட்டில் இத்தனை பேர் பதட்டப்படுறாங்களே சின்ன காயத்துக்கு அப்படின்னு மனசு ஃபுல்லாக சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு அன்பான குடும்பத்தை விட்டு சோழன் கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு கண்டிப்பாக நம்ம நிலா பிரிய மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.